Hi வணக்கம். இன்றைக்கி பலாக்கொட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நேற்று பலாப்பழம் வாங்கியிருந்தேங்க, அதில் இவ்வளோ மீ மீதம் பலாக்கொட்டைங்க நிறைய மீந்துடுச்சு. இதை வச்சு நம்ம சூப்பராக ஒரு கிரேவி பண்ணிடலாம். இப்போ தோலெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பலாப்பழ கொட்டைகளை நம்ம இது மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி கழுவி வச்சுக்கலாம். இப்போ அது சுடு தண்ணியில் சேர்த்துடலாம். கட் பண்ணதுனால நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்துடும். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துக்கிட்டு பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இதோடு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. இது நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம வெங்காயத்தை ஒரு பெரிய வெங்காயத்தை நான் அரைச்சி எடுத்து இது சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா வதங்கட்டும். இதோட இது வதங்கின பிறகு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கட்டும். இதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம் இதெல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கிட்டு வதங்கின தக்காளி வெங்காயத்தோட மஞ்சத்தூள், இந்த மிளகு சோம்பெல்லாம் அரைச்சி விழுதை நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இதை நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், வேக வச்ச பலாக்கொட்டைகளும் சேர்த்துலாம். அது ஏற்கனவே வெந்ததுனால நம்ம நிறைய நிறைய நேரம் இதில் வேக விட வேண்டாம். கிரேவி நல்லா ரெடி ஆன பிறகு நம்ம பலாக்கொட்டைகளை சேர்த்துக்கலாம். இப்போது இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம எப்போவுமே இறக்கிறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை பச்சையாக நம்ம சேர்த்தோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொத்தமல்லி தூவி சாப்பிட ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், நீங்களும் இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் உப்பு சேர்த்து தான் நான் உங்களுக்கு வீடியோவில் போடல. நீங்கள் உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஆனால் இந்த கிரேவி செம்ம சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.